Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்காம நம்ம சிம்பிளாக ஹெல்த்தியாக அந்த மாதிரி செய்யலாம். எப்படி செய்யறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பழமாக எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பழமாக எடுத்துக்கோங்க. தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக கட் பண்ணிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் க்யூப்ஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே கப்பில் வந்து இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா தேங்காயில் சர்க்கரை எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்துட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் துருவி சேர்க்க முடியலன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சதோ இல்லை கடையில் வாங்கினதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததும் இதில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி மொத்தமாக நிறையா சேர்க்காம கொஞ்சம் ஒரு 1/4 கப் மட்டும் முதல்ல சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு லேசாக நனைஞ்சால் போதும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரணும். அப்படி வந்ததுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க தேவையில்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து அடியில் நம்ம தேங்காய் துருவலும் நேந்திரம்பழமும் கலந்த மிக்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி அமுக்காமல் லேசாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திரும்பவும் மேலே தேங்காய் நேந்திரம்பழம் மிக்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்காக வந்துட்டு குக்கரில் உள்ள தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் மேலே மூடி போட்டு விசில் எதுவும் வைக்க வேண்டாம். அந்த அப்படியே அந்த ஹோலில் வந்து நம்ம அந்த கொட்டாங்குச்சியில் நிரப்பி வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் அப்படியே நம்ம அப்படி திருப்பி வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாயாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதில் மேலே ஒரு வாழையில சேர்த்துக்கலாம். மேலே ஏதாவது ஒரு மூடி இல்லைன்னா இன்னொரு கொட்டாங்குச்சி வச்சு மூடிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5-6 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பேட்ச் தேவையோ அத்தனை போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக சூடு ஆறுனதும் இந்த பவுல்லேருந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக அதே மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.